ஆதி நேரங்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது இந்த அர்த்தாஷ்டம சனி முடிவதனால விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் அதற்கு முன்னால சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம் சனி பகவான் பாருங்க நவ கிரகத்துல ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் அதே போல ஆயுள் காரகன் தொழில்காரகன் கர்மக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த சனி பகவான் ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான் ராசி மண்டலத்தை ஒரு முறை வளம் வர கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் எடுத்துக் கொள்கிறார் அதனாலதான் சனி பகவானுக்கு மந்தன்கிற பெயர் கிடைத்தது அதே போல பாருங்க சனி பகவான் நின்ற இடம் விருத்தி பார்த்த இடம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப சனி பகவான் எந்த இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த வீட்டு ஆதிபத்தியத்தை பலம்பர செய்வார் அதே போல சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து சனி கொடுப்பதை போல வேறு எந்த கிரகத்தாலும் கொடுக்க முடியாது பல தலைமுறைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே சுய ஜாதகத்தில் சனி பகவான் பலம் பெற்றவர்கள் நாடாலும் பாக்கியம் பெற்றவர்கள் அதாவது உயர்ந்த ஸ்தானத்தில் ஒருவரை அமர்த்தி அழகு பார்க்கக்கூடியவர் சனி பகவான் சரி இந்த சனி பகவான் பயிற்சியினால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால முன்னால் ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம் விருட்சகம் புருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார் விருச்சக ராசிக்குள்ள விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் அனுஷம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக விருச்சக ராசிக்காரர்கள் இறக்க குணமுடையவர்கள் ஏன் அப்படின்னா ராசிக்குள்ள சந்திரன் நீச்சம் சந்திரங்கிறது உடல்காரகன் மனோகாரகன் அப்போ சந்திரன் வந்து ராசிக்குள்ள நீச்சங்கிறதுனால விருச்சக ராசிக்காரர்கள் எப்போதும் பாருங்கள் அடுத்தவர்களுக்கு வழியே சென்று உதவக்கூடியவர்கள் கொஞ்சம் மனக்குழப்பங்கிறது இருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மன வலிமை அதிகமாக இருக்கும் ஆனால் உடல் வலிமை கொஞ்சம் குறைவாக இருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதே போல எடுத்த காரியத்தை விரைவாக முடிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் அரசாங்கத்தில் நல்ல பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அதே போல எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை உடையவர்கள் என்ன சொல்ல போனால் காலப்புருஷனுக்கு விருச்சகம் எட்டாம் இடம்ங்கிறதுனால எதிர்பாராத யோகம் உடையவர்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் அதாவது குறுக்கு வழி லாபம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசிக்காரர்களை முக்கியமாக பூமி மூலம் அதிகம் ஆதாயம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள் சரி விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முதல் பாருங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமர இருக்கிறார் கிட்டத்தட்ட பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில தான் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பித்தது சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில அமர்ந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் வரையும் சனி பகவான் உங்க ராசியை பார்ப்பார் சனி பகவான் தனது பத்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் இப்ப குரு பகவானும் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறாரு எப்பன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசில இருந்து தான் உங்க ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்ப அதுக்கு முன்னால்தான் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்திருக்கும் இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்துல விருச்சக ராசிக்காரர்கள் நிறைய கஷ்டங்களை நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க ஏன்னா சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்தார் இந்த நான்காம் இடத்தில் நிற்கும் பொழுது பாருங்கள் நான்காம் இடம் ஆதிபத்தியமே கெட்டிருக்கும் விச்சக ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடங்கிறது பாருங்கள் தாயார் அப்போ தாயாருக்கு பல வகையிலுமே கஷ்டம் ஏற்பட்டிருக்கும் விருட்சக ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலாகவே தாயாருக்கு பல கஷ்டங்கள் இருந்திருக்கும் அதே போல ஒரு காரியம் ஆரம்பிக்கிறீங்க ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழிலில் பல தடைகள் இருக்கும் வியாபாரத்தில் நஷ்டம் இருக்கும் ஏன்னா வியாபாரங்கிறது நான்காம் இடம் வியாபாரத்தை செய்ய முடியாதுன்னு சொல்லப்போனால் ஒரு சொந்தமாக கடை வச்சிருக்கவங்கலாம் இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலாகவே வியாபாரத்தில் பெரிய சரிவுங்கிறது வந்துருக்கும் அதே போல் ஒரு முதலீடு போட்டு தொழில் பண்ணக்கூடியவங்கெல்லாம் நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க எவ்வளவு நீங்க முதலீடு போட்டாலும் பாருங்க அதில் லாபம் இல்லாத நிலையை பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் இப்போ ஒன்றரை வருஷமா பாருங்க எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைத்திருக்காது குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா விருச்சகராசிக்காரர்களுக்குன்னு நீங்கள் எந்த சுபகாரியங்கள் செய்ய போனாலும் தடை இருக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து பாருங்கள் பல போராட்டங்கள் விருச்சகராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது அதே போல் ஒரு வண்டி வாகனம் வச்சுருக்கீங்கன்னா வண்டி வாகனத்துக்கு பாருங்கள் நிறைய செலவுகள் இருக்கும் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் பெரிய சிக்கல்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக அதே போல் பண்ணை தொழில் செய்தவங்கெல்லாம் பாருங்கள் பண்ணை தொழிலில் பெரிய சரிவு பெரிய நஷ்டம் இதெல்லாம் இருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அப்போ இந்த நாலாம் இடம் ஆதிபத்தியங்கள் கெட்டிருக்கோம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக அதே போல் சொந்தக்காரர்கள் நண்பர்கள் இவங்களுக்குள்ள பாருங்க நிறைய பகை இருக்கும் இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக தாய்வடி சொந்தங்கள்லாம் நிறைய பகை இருக்கும் எல்லாமே ஒரு எதிரியாக பார்ப்பாங்க உங்களை அதே போல் முக்கியமாக நான்காம் இடம் நிம்மதி ஸ்தானம் மனசில் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக நிம்மதியே இல்லை விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏன்னா நான்காம் இடம் சுகஸ்தானம் சனி வேற பத்தாம் வாரியும் உங்க ராசியை பாக்குறாரு அப்ப ஆரோக்கியத்துல குறைபாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து அப்போ அப்ப குடும்பத்துல மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை பாருங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து இப்படி பாருங்க பல கஷ்டங்கள் வாழ்க்கையில கணவன் மன்னிப்புல பிரச்சனை வாழ்க்கையில போராட்டம் வாழ்க்கையில நிம்மதி இல்லை வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை எங்க போனாலும் நஷ்டம் முதலீடு பண்ணியும் நஷ்டம் இப்படி பாருங்கள் எல்லா வகையிலுமே பாருங்கள் தடை தாமதம் நஷ்டம் சரிவு வீழ்ச்சி இதை தான் பார்த்துருப்பீங்க ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து இந்த நிலை மாறுமா அப்படின்னா பாருங்கள் இப்போ குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார் குரு பகவான் ராசியை பார்க்கறது சிறப்பு இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துலேருந்து தான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார் அதுக்கு முன்னெல்லாம் பல கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க வாழ்க்கையில் பல போராட்டங்களை பார்த்துருப்பீங்க இன்னுமே சனி பகவானுடைய தொல்லைகள் கொஞ்சம் இருந்து கொண்டிருக்கிறது குரு பகவான் உங்க ராசியை பார்த்தாலும் பாருங்க சனி பகவானுடைய பார்வை விழுவதும் பாருங்க ஒரு சில சங்கடங்கள் தற்போதும் இருந்து கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு பாருங்க அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மார்ச்சுக்கு பிறகு ஐந்தாம் இடத்தில் அமர இருக்கிறார் ஆனா குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால ஒரு சில நன்மைகள் இருக்கும் ஏன்னா குரு பகவான் பார்த்த இடம் பாருங்க பலம் பெறும் குரு பார்த்தால் கோடி தோஷம் விழுகுமா இப்ப ராசியை குரு பார்த்துட்டு இருக்கிறார் ஒரு குரு புத்தி இல்லைன்னா குரு திசை நல்லா இருக்கும் மே மாதத்துலேருந்து பாருங்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும் ஆனால் குரு பார்வை உங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கும் ஒரு வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை கொடுக்கும் ஒரு திருமணம் ஆகாதவர்களுக்கு இனிமேல்லாம் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் அந்த திருமணத்துக்கான தசாபத்திகள் இருக்கணும் அப்போ தான் அந்த திருமணம் சரியாக நடக்கும் அப்போ பாருங்கள் குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பது இப்போ தற்போது சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும் இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் அந்த சனியினுடைய பார்வை ராசிக்கு விழுவது நான்காம் இடத்துல சனி இருப்பதெல்லாம் ஒரு சில விஷயங்களில் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க ஒரு சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா அதிலெல்லாம் பார்த்து கொஞ்சம் கவனமாக செய்யணும் மேலும் சனி பகவான் பாருங்கள் நின்ற இடம் விருத்தின்னு சொல்லுவாங்க அவர் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது தான் அந்த இடத்தை வந்து நல்லா பலம்பரை செய்து நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுப்பார் ஆனால் மற்ற இடத்துல இருக்கும்போது அந்த வீட்டு ஆதிபத்தியத்தை கெடுப்பார் அப்போ பாருங்கள் ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக நான்காம் இடம் ஆதிபத்தியங்கள் கெட்டிருக்கும் இருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த நிலை மாறும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு நிலைமை பாருங்கள் முழுவதுமாக விலகும் இப்போ குரு பகவானுடைய பார்வை இருப்பது உங்களுக்கு ஒரு சில அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த நான்காம் இடம் பலம் பெறும் நான்காம் இடம் வளம் பெறுவதனால தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் முழுவதுமாக பாருங்கள் நீங்கிவிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு தாயாருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அதே போல் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்களால் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும் வியாபாரத்தில் இருந்த தடங்கல்கள் முழுவதுமாக நீங்கும் குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும் பாருங்கள் நான்காம் இடம் சுபகாரியங்களை சொல்லக்கூடிய இடம் அந்த இடத்துல வந்து சனி பகவான் இதனால் வரையும் இருந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு சுபகாரிய தடை விலகும் அதற்கு பிறகு பாருங்கள் சுபகாரியங்கள் சிறப்பாக நடந்தேறும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாருங்கள் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அதே போல் பாருங்கள் மனசில் ஒரு நிம்மதி மனசில் ஒரு சந்தோஷம் வரும் குடும்பத்தில் கணவன் முனைகளில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியங்கிறது விருச்சகராசிக்காரர்களுக்கு இருக்கும் அதே போல் எங்கே போனாலும் ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு தொட்டதெல்லாம் பொண்ணாகும் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க பண்ணை தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் இருக்கும் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு பாருங்கள் சொத்து வகையில் அதிர்ஷ்டம் புதுசாக இடம் வாங்குறது வீடு கட்டுறது கார் வாங்குறது போர் போடுறது வியாபாரத்தில் வளர்ச்சி வாழ்க்கையில் முன்னேற்றம் புது வேலை ஏன்னா இப்போ நான்காம் இடத்துல சனி இருந்து பத்தாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தேன் அப்போ வேலையிலேயே நிறைய நெருக்கடிகள் இருந்திருக்கும் அப்போ வேலையில் இந்த குழப்பம் அதெல்லாம் நீங்கி புது வேலை கிடைக்கிறது உத்தியோகத்தில் உயர் பதவி இப்படி பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க விருச்சகராசிக்கார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு இந்த அர்த்தாஷ்டம் சனி முடிவதனால ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு உறுதியாக நம்பலாம் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை இங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வரும் பெல் நம்ம கிளிக் பண்ணால் நின்று வணக்கம்